எங்களுக்கு வந்து சிதம்பரம் தொகுதி ஆலத்தூர் தாலுகா வரவுபாடி கிராமத்துல இருந்து பேசுறோம். இது ஒரு சபிக்கப்பட்ட தொகுதி மாரி இருக்கு.
எங்களுக்கு வந்து இப்போ 10 வருஷமா வந்து திருமாவளவன் வந்து எம்பியா இருந்திருக்காருங்க. இன்ன வரையும் எங்க ஊர் பக்கமும் ஓட்டு கட்டோ இல்ல இந்த பக்கம் வந்து அப்படியே வருவாருங்க. ஆலத்தூர்ல இருந்து வருவாரா, காரை கொலக்கானத்தம் அப்படியே அரியலூர் போய் போயிடுறாருங்க.
எம்பி நிதிக்குன்னு எங்க கிராமத்துக்கோ இந்த தாலுகாவுக்கோ ஒரு நிதி உதவியும் வரல.
இப்போ மறுபடியும் வந்து இப்போ சீட்டு கொடுத்தோம்னா திமுக காரங்களே என்ன சொல்றாங்க, அவன் போன டைமே ஓட்டு கேட்டு வரல, 10 வருஷமா எம்பியா இருக்கப்ப வந்தாலும் ஒரு நிதி கிடையாது.
அதாவது எம்பியோ ஒரு எம்எல்ஏவோ இன்னும் சீப்பாக இன்னும் சொல்ல போனோம்னா எங்கள் ஊர் தலைவர் துணைத் தலைவரை தவிர இந்த ஊருக்கு யாரும் வர்றதும் கிடையாது, வேற எதுவும் பண்ணுறதும் கிடையாது. எங்களுக்கு
நாங்க வந்தப்ப எல்லாமே பண்ணணும். அதே மாதிரி நீங்க வெற்றி வாகை சூடின பிறகு வந்து ஒரு நன்றி சொல்லணும்ல, அந்த நன்றி சொல்ல கூட நீங்க வரலன்னா அப்ப எதுக்கு நாங்க உங்களுக்காக ஓட்டு போட்டு எங்களுக்காக உங்களை கொண்டு போய் அங்க நாடாளுமன்றத்துல இருக்க வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை எங்களுக்கு.
இன்னும் திருமாவளவன் நம்ம போட்டோவில் பார்த்ததோட சரி, யாரையில சொன்னாங்க நேராக பார்த்தாங்க.
ஒண்ணுமே பண்ணாம வந்து ஓட்டு கேட்க மட்டும் வந்துட்டு இதுல வந்து நீங்க கூட்டணி இருக்கிறதுனால கூட்டணிக்காக போடுறது அடுத்து இருந்தாலும் இந்த மக்களுக்கு என்ன பண்ணீங்க?
ரெண்டாவது வாட்டி சீட்டு அவருக்கு தாங்கும் போது திமுக காரங்களே இங்க வந்து இந்த வாட்டி தோக்கடிக்கணும், அவர் வந்து ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்னு அவங்களே ஆதங்கப்பட்டு எங்களை மீது ஆதங்கப்பட்டு சொல்றாங்க, போறாங்க, வராங்க.
நான் ஓப்பனா சொல்றேன், இந்த கடைசி வந்து கூட்டணி கட்சி அவங்களுக்கு ஓட்டு செலுத்த கண்டிப்பாக தயங்குவாங்க. நான் ஓப்பனா சொல்றேன், இந்த ஃபீல்ட்ல இருந்து சொல்றேன். எங்க கிராமத்தை பொறுத்த வரையும் அவருக்கு ஓட்டு கிடைக்கிறது கஷ்டம்தான்.
ஏங்க இங்க இருக்கிற ஒரு 1.5 கிலோமீட்டர் திருவாமலை தான் நேரா அங்கே போக தெரியுது, நல்ல பைபாஸா இருக்கவும். அப்ப இதுக்கு குக்கிராமம் அப்படிங்கிறதுனால தானே உள்ளார வர மாட்டாங்க.
வணக்கம்.
வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக?
நான் என்ன சொல்ல வரேன் பிரதர், இது ஒரு சபிக்கப்பட்ட தொகுதி மாரி இருக்கு. என்ன விஷயம் என்ன என்றால், நாங்கள் இப்போ எங்கேருந்து பேசுகிறோம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து சிதம்பரம் தொகுதி ஆலத்தூர் தாலுகா வரவுபாடி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். நாங்கள் வந்து ரொம்ப நாளாக இதே தான் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு கேட்க வரக்கூட மாட்டேங்கிறாங்க. அதேமாரி ஜெயிச்ச பிறகு ஒரு நன்றி உரை இன்ன வரையும் எட்டி பார்க்க கூட இல்லை எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர். ஆனால் திருப்பியும் வந்து எம்பி நிதிக்குன்னு எங்கள் கிராமத்துக்கோ இந்த தாலுக்காவுக்கோ ஒரு நிதி உதவியும் வரல.
எம்பி நிதி ஒன்று ஒரு ஒரு சாலையோ.
இது ஒரு சபிக்கப்பட்ட தொகுதி மாரியே தான் இருக்குது இன்ன வரையும் சொல்கிறேன். இப்பயும் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இங்கே எங்கள் கூட இருக்க எல்லாத்தையும் கேட்டுக்கலாம் இந்த ஊரில் பற்றி. ஏன்னா இன்ன வரையும் வர கிடையாது, அந்த மாரி தான் நடந்துக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஓட்டு கேட்க வரீங்க, ரைட்டு, ஓகே, ஒரு நன்றி உரை சொல்ல வரலாம் போகலாம். இது வந்து காமனாக உள்ளது. தமிழர் பண்பாடுங்கிறது தமிழர் தமிழர்னு பேசுவாங்க, ஆனால் ஒன்றும் இல்லை. தமிழர் பண்பாடு என்ன, ஒரு வீட்டுக்கு வந்தாலும் வாங்க அப்படின்னு உபசரிக்கிறது. நாங்கள் வந்தப்ப எல்லாமே பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் வெற்றி வாகை சூடின பிறகு வந்து ஒரு நன்றி சொல்லணும்ல, அந்த நன்றி சொல்ல கூட நீங்கள் வரலன்னா அப்போ எதுக்கு நாங்கள் உங்களுக்காக ஓட்டு போட்டு எங்களுக்காக உங்களை கொண்டு போய் அங்கே நாடாளுமன்றத்தில் இருக்க வச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை எங்களுக்கு. அதுக்கு நாங்கள் வந்து இப்படியே இருந்துட்டு போயிடலாமே, புரியுதா இல்லைங்களா? ஏன்னா இது வந்து அப்பையிலேருந்து இதே தான் பின்தொடருது. இந்த தடவையும் இந்த கடைசியும் வந்து நான் வந்து ஒரு தேசியவாதிங்க. தேசியவாதி மீன்ஸ் எங்கள் தாத்தா வந்து ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. நான் வந்து எப்பயுமே எனக்கு வந்து நேர்மையாக இருக்கணும்னு தான் பிடிக்கும்.
நான் அந்த கட்சி அந்த கட்சி அதெல்லாம் வந்து அப்பாற்பட்டது. தொகுதிக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? வந்தீங்க போனீங்க, சரி ரைட்டு, வந்து ஏதாவது சொன்னீங்களா? இல்லை ஒரு நன்றி உரை பண்ணீங்களா? இந்த இப்போ ஒன்றும் இல்லை, வரவுபாடிக்கு எம்பி நிதியிலேருந்து இந்த தாலுக்கா இப்போ ஆலத்தூர் தாலுக்காவில் என்ன பண்ணியிருக்கீங்க? ஒன்றுமே கிடையாது. அதுதான் எங்களோட ஆதங்கம், வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கிரெடிட் கிடைச்சிட்டு தான் இருக்கும். ஒன்றுமே பண்ணாமல் வந்து ஓட்டு கேட்க மட்டும் வந்துட்டு இதில் வந்து நீங்கள் கூட்டணி இருக்கிறதுனால கூட்டணிக்காக போடுறது அடுத்து இருந்தாலும் இந்த மக்களுக்கு என்ன பண்ணீங்க? ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப ஒரு ஆதங்கத்தை சொல்ல தான் செய்வோம். அது எங்களோட உரிமை. இதை வந்து யாரும் தடுக்க முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, இந்த நாடாளுமன்ற இப்போ வர எலெக்ஷனுக்கும் அவருக்கு தான் சீட் கொடுத்துருக்காங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இந்த கடைசி வந்து கூட்டணி கட்சி அவங்களுக்கு ஓட்டு செலுத்த கண்டிப்பாக தயங்குவாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இந்த ஃபீல்ட்ல இருந்து சொல்கிறேன். எங்கள் கிராமத்தை பொறுத்த வரையும் அவருக்கு ஓட்டு கிடைக்கிறது கஷ்டம்தான். இதுதான் உண்மை. ஓப்பனாக சொல்கிறேன். கூட்டணி கட்சியே வந்து ஆதங்கத்தில் தான் இருக்காங்க. இந்த கிராமத்துக்கு வந்து வந்து பார்க்க கூட இல்லை, ஒன்றுமே சொல்லலை, அவருக்கு எப்படி ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
இந்த கிராமம் இருக்காங்கிறது கூட தெரியாது அவருக்கு.
அந்த மாரி இருக்கு. வந்தா பார்க்கறதில்ல, பெரம்பலூரோட சரி ரைட் ஓகே அப்படியே போய்க்கிறாங்க. அதெல்லாம் அடுத்து நான் என்ன சொல்றேன்னா, அவங்களோட நம்ம பர்சனல் நம்ம தலை ஒரு பொதுவாக வந்துட்டோம் நம்ம. நீங்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்னா பொதுவாக வந்துட்டீங்க, மக்களுக்காக நீங்கள் சேவை செய்ய வந்துட்டீங்கன்னா மக்களை வந்து பார்க்கணும். இதுதான் வந்து நான் நாட்டு நடப்பு. அது கூட வரலன்னா அப்புறம் எதுக்கு நாங்கள் தேர்ந்தெடுத்து எதுக்கு? அப்போ நாங்கள் என்ன முட்டாள் மாரி நினைக்கிறீங்க? அப்போ ஓட்டு போடக்கூடாதுங்கிறது ஒன்று. அது அடுத்து நம்மளோட கடமையை நம்ம செய்கிறோம். செய்யறப்ப என்ன பண்ணுறது? சரி செய்யறமேங்கிறதுக்கு அவங்க அதை உணர மாட்டேங்கிறாங்களே, அதுதான் எங்களோட வருத்தம், ஆதங்கம்.
சரி, இது பார்க்கும்போது இப்போ டிஎம்கே அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
இதுதான் பிரதர். நான் இதில் வந்து என்ன சொல்றேன்னா, கட்சி நான் கட்சிங்கிறது இல்லை பிரதர், நான் ஓப்பனாக சொல்கிறேன். அது ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், இந்த தொகுதியில் எங்கள் கிராமத்தை பொறுத்த வரையும் இது வந்து அவருக்கு எகென்ஸ்டாக தான் வரும். இது ஓப்பனாக சொல்கிறேன், 100% சொல்கிறேன். நான் ஃபீல்டில் இருந்து சொல்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. இதுதான் உண்மை, இதுதான் நிலவரம், வேற ஒன்றும் இல்லை. நான் ஆளுங்கட்சி எதிர்கட்சி இதெல்லாம் பாகுபாடு பார்க்கல. கிராமம் எல்லாம் அண்ணன் தாய் புள்ள எல்லாம் தான், புரியுதா இல்லைங்களா? அப்படிங்க பார்க்குறப்ப எங்கள் கிராமத்துக்கு என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ண கிடையாது, வரல, நன்றி உரை சொல்ல, ஒன்றுமே சொல்ல. இதுதான் சொல்ல வரேன் நான். அவங்களுக்கே ஆதங்கம் இருக்கு, எதிர்கட்சிக்கும் ஆதங்கம் இருக்கு, ஆளுங்கட்சிக்கும் ஆதங்கம் இருக்கு. இதை அறியாமல் வந்து கொடுக்கறது அவங்களோட, அது அவங்களோட விருப்பம், அது கட்சி சார்ந்தது, அதை நம்ம தடுக்கல.
அப்போ இந்த முறை வந்து நீங்கள் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக எங்க கிராமத்தை பொறுத்தவரை ஆலத்தாலுக்கா குன்னம் இருக்கு, நாடாளுமன்ற சிதம்பரம் தொகுதி.
ஒன்று.
எங்க கிராமத்தை பொறுத்தவரையும் எங்க மனசார பார்த்தீங்கன்னா ஓப்பனா அவருக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டோம். இதுதான் உண்மை. இது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி எதிர்கட்சியா, நான் ஆளுங்கட்சியாக பேசுறேன்றதுக்குள்ள இந்த ஃபீல்டு ஒர்க்ல இருந்து சொல்றேன், புரியுதுங்களா? இதுதான் உண்மை, இதுதான் நடக்கும்.
இதே மாதிரி ஒவ்வொரு கிராமமும், இது எங்க கிராமம் மட்டும்தான், அடுத்த கிராமத்துல இதே நிலைமை தான். இது போக போக அவங்களுக்கே தெரியும். அதை உணர்ந்து புரிஞ்சு அவங்க பண்ணியிருந்தா ஓகே, அவ்வளவுதான்.
ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி.
நாங்கள் வந்து பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் ஒன்றியம் வரவுபடை கிராமங்க. எங்களுக்கு வந்து இப்போ 10 வருஷமாக வந்து திருமாவளவன் வந்து எம்பியாக இருந்திருக்காருங்க. இன்ன வரையும் எங்கள் ஊர் பக்கமும் ஓட்டு கட்டோ இல்லை இந்த பக்கம் வந்து அப்படியே வருவாருங்க. ஆலத்தூர்லேருந்து வருவாரா, காரை கொலக்கானத்தம் அப்படியே அரியலூர் போய் போயிடுறாருங்க. அப்படியே ஓட்டு கேட்டு போகும்போது ஒரு டைமு வந்திருக்காரு அப்படின்ட்டு எங்கள் ஊருக்காரங்க டிஎம்காரங்க இங்கேருந்து அங்கே போய் ஓட்டு கேட்க போகும்போது எல்லாம் போனாங்க வந்தாங்க. திரும்பி வந்து எங்கப்பா போனீங்கன்னா இந்த மாதிரி ஓட்டு கேட்ட திருமாவளவன் அங்கே வந்தார். ஏங்க நம்ம ஊருக்கு வரல, நம்ம வந்து ஓட்டு கேட்க நம்ம நீங்கள் போய் போடுறீங்களோ, நாங்கள் திமுக என்ன பண்ணுறது, கூட்டணி தர்மத்துக்காக தலைமை அறிவிக்குது, அதனால நாங்கள் போட வேண்டிய கடமை இருக்குது போடுறோம்னாங்க. இப்போ மறுபடியும் வந்து இப்போ சீட்டு கொடுத்தோன்னா திமுக காரங்களே என்ன சொல்கிறாங்க, அவன் போன டைமே ஓட்டு கேட்டு வரல, வந்தாலும் இப்போ 10 வருஷமா எம்பியாக இருக்கப்போ வந்தாலும் ஒரு நிதி கிடையாது. நம்ம ஊருக்கு வந்து ஒரு லட்ச ரூபா நிதி கூட கிடையாது. 10 வருஷமா எம்பியாக இருந்துட்டு போயிட்டாப்ப என்ன இந்த வாட்டி நம்ம திமுக கூட்டணி கட்சி தலைமை சொன்னால் என்ன பண்ணுறது, நம்ம இந்த வாட்டி போடுற ஐடியாவில் இல்லை அப்படின்னு திமுக காரங்களும் சொல்கிறாங்க. ஏன்னா மற்ற கம்யூனிட்டிக்காரங்களும் சொல்கிறாங்க. இங்கே வந்து இந்த தடவை எங்களை வந்து சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதிக்கு எங்களுக்கு தான் எல்லை. எங்கள் கிராமத்தை தாண்டா அரை கிலோமீட்டரில் தாண்டினாவே பெரம்பலூர் தொகுதி. எங்களை கொண்டு போய் சிதம்பரம் தொகுதி எங்கே இருக்குன்னு கூட சிதம்பரம் தெரியாது. ஏன்னா 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் தள்ளி சிதம்பரம் தொகுதியில் போய் இணைச்சாங்க. இணைச்சி எங்களுக்கு அப்பயே வந்து பெரம்பலூர் ரிசர்வ் தொகுதியாக இருந்துச்சு, அப்பயும் ஒரு புரோஜனம் கிடையாது. இப்போ சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியாக இருக்குது, அப்பயும் எங்களுக்கு ஒரு புரோஜனம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு புரோஜனம் இல்லாமல் எங்களுக்கு ரிசர்வ் தொகுதியாக ஆக்கி எங்களுக்கு ஒரு நிதி உதவியோ எந்த ஒரு பயனும் இல்லாத அளவுக்கு தான் மக்களுக்கு இது.
சரி, அப்படி செய்யலன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம்,
ஆனா அப்படி இருந்தா நீங்க வந்து அவங்க திமுகவோட கூட்டணியில தானே இருக்கீங்க.
டிஎம்கே கூட கூட்டணி திமுக வந்து அவங்க தலைமை என்ன சொல்கிறாங்களோ அவங்க சீட்டு கொடுக்குறாங்க, வாங்கிட்டு வரேன். அவர் வந்து நம்ம சீட்டு வாங்கிடுறோம், கூட்டணி கட்சிங்கிற மாதிரிலாம் திமுக காரங்க நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில வந்து நிற்கிறாருங்க. ஆனால் இந்த தடவை எல்லாருமே நின்னாலும் ரெண்டாவது வாட்டி சீட்டு அவருக்கு தாங்கும் போது திமுக காரங்களே இங்கே வந்து இந்த வாட்டி தோக்கடிக்கணும், அவர் வந்து ஜெயிக்க விடக்கூடாது அப்படின்னு அவங்களே ஆதங்கப்பட்டு எங்களை மாரி ஆதங்கப்பட்ட சொல்கிறாங்க, போகிறாங்க, வராங்க. இந்த வாட்டி யார் நின்னாலும் திருமாவளவன் தோக்கடிக்கணுங்கிற எய்மில் தான் எல்லாருமே இருக்காங்க.
நாடாளுமன்ற எலெக்ஷனை பத்தி நீங்க சொல்ல வேண்டிய கருத்து?
நாடாளுமன்ற எலெக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, நாடாளுமன்ற எலெக்ஷன் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதாவது எம்பியோ ஒரு எம்எல்ஏவோ இன்னும் சீப்பாக இன்னும் சொல்ல போனோம்னா எங்கள் ஊர் தலைவர் துணைத் தலைவரை தவிர இந்த ஊருக்கு யாரும் வர்றதும் கிடையாது, வேறு எதுவும் பண்ணுறதும் கிடையாது. எங்களுக்கு இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததும் இல்லை. புதுசாக ஒரு ஆளை நாங்கள் அங்கே பார்த்ததே இல்லை. சிதம்பரம் தொகுதி நடந்தது 10 வருஷமாக இருந்திருக்காப்புல. இது வரைக்கும் ஒரு 10 ரூபா இன்ன வரைக்கும் நம்ம ஊராட்சி ஒன்றியத்துக்கோ இல்லை நம்ம ஊருக்கோ ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா இன்ன வரைக்கும் பண்ணவே கிடையாது. இன்னும் திருவண்ணாமலை நம்ம போட்டோவில் பார்த்ததோட சரி, காரையில் சொன்னாங்க, நேராக பார்த்தாங்க.
சரி, ஓகே. ஆனா நீங்க இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க.
ம்
ஆனா இந்த முறையும் வந்து அவங்க இந்த தொகுதியில தானே நிக்கிறாங்க.
இல்லைங்க, அது நிற்கிறாங்க ரைட்டு.
ஓகே.
அது வந்து ஆளுங்கட்சி நிற்க வச்சுருக்காங்க. அது அதனால் தவறு இல்லை. அவங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது சரி, போன தடவை 10 வருஷமாக இருந்திருக்காரு, நம்ம இந்த வாட்டி நின்று வந்துருவார் அப்படிங்கிற இதில் அவங்க நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இந்த மக்கள் கையில் தானே இருக்குது,
கண்டிப்பா.
மக்கள் கையில் தாங்க மெயினாக இருக்குது.
ம்.
இப்போ நம்ம ஊரில் இப்போ
1500 ஓட்டு இருக்கு.
இப்போ மக்களா இருந்து நீங்க என்ன முடிவு சொல்ல வரீங்க?
1500 ஓட்டு நம்ம ஊரில் இருந்து 500 பேர் அங்கே போட்டாங்கன்னா 1000 ஓட்டு மைனஸா? இதே மாதிரி இன்னும் எவ்வளோ எத்தனை ஊர் இருக்குது நம்ம தொகுதி ஃபுல்லாக.
கண்டிப்பா.
இப்போ அது எல்லாத்துலேயும் மைனஸ் ஆனிச்சுன்னா எவ்வளோ லாஸ்ட்டில் ஃபைனல் வரும்?
அவர் அப்ப மொத்தமே எந்த தொகுதிக்கும் போகலன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாங்க.
அப்ப அவர் எங்கதான் போறாரு?
ஏங்க இங்கே இருக்கிற ஒரு 1.5 கிலோமீட்டர் திருவாவளை தான் நேராக அங்கே போக தெரியுது, நல்ல பைபாஸாக இருக்கவும். அப்போ இதுக்கு குக்கிராமம் அப்படிங்கிறதுனால தானே உள்ளார வர மாட்டாங்க. ஒன்றியம் மாவட்டம் யாருமே நம்மக்கிட்ட இந்த ஊருக்குன்னு வந்தது கிடையாது. எலெக்ஷன் போது வருவாங்க, ரைட்டு வராங்க, பேசுகிறாங்க, மேடை போடுறாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கிறது எப்போதுமே.
சரி, அப்ப வந்து இந்த பகுதியில வந்து யார் நல்லா,
தொகுதி பங்கீடுன்னு இன்னும் இன்ன வரைக்கும் வந்ததே கிடையாது.
அப்ப இந்த பகுதியில யார் நல்லா செய்வாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
ஏடிஎம்கேக்காரங்க நல்லா செஞ்சாருங்க.
ஓகே.
ஆர்டிஆர்காரங்க பாருங்க, அந்த பஸ் ஸ்டாப் கட்டி கொடுத்துருக்காங்க, பால் பண்ணை தனியாக எங்களுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. சந்திரகாசி அண்ணா இருக்கும்போது ஏடிஎம்கே பீரியடில் எங்களுக்கு நல்லா தான் நடந்துட்டு இருந்தது.
அமைச்சர் பண்டும் கிடையாது, இங்க எம்பி பண்டும் கிடையாது.
அமைச்சர் பண்டில் அதை கட்டி கொடுத்தது.
சரிங்க.
பால் பண்ணை புதுசாகவே பால் பண்ணை
சரி, இப்ப தமிழகத்துல இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து என்ன செய்யறாங்க? மு.க.
இன்ன வரையும் எங்களுக்கு ஒன்றும் செஞ்சது கிடையாது.
ஸ்டாலின்.
ஒன்றுமே வரவு படிக்கணும்னு இன்னும் ஒரு பண்டு கூட ஒதுங்குன்னு கிடையாது. கட்சிக்காரங்க பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க, அதை வேணால் சொல்லலாம் தீர்க்கமாக.
ரெண்டரை.
எந்த கட்சிக்காரங்க பிழைக்கிறாங்க?
டிஎம்கேக்காரங்க பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க, ஜாலியாக இருக்காங்க. மற்றபடி மக்களுக்கும் மற்ற பொது நலத்துக்கும் எந்த ஒரு செயல்பாடும் இல்லாமல் தான் இருக்குது இன்ன வரைக்கும்.
ஆனா இங்க வந்து அமைச்சர்
எங்கள் ஊரில் தெரிஞ்சது அதாங்க, தலைவர் துணைத் தலைவர் இவங்க 2 பேரும் வந்து எங்கள் ஊரில் தெரியும்.
ம்.
மற்றபடி இதுக்கு மேலே இருக்காங்க பார்த்தீங்களா தலைவர்கள், யாருமே என்ன எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்கள்.
சரி சரி
இந்த போஸ்ட்டில் பார்க்குறதோட சரி, போஸ்ட்டில் நாங்கள் பார்த்தது தான்.
சரி. இப்போ இனிமேல் அவங்க மீண்டும் எப்போ இங்கே உங்க ஊருக்கு வருவாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
அவங்க வந்தாங்கனாலும் இனிமேல் புரோஜனம் இல்லையே. இல்லை அவங்க வந்தாலும் எங்களுக்கு புரோஜனம் இல்லையே. எலெக்ஷன் போது வருவாங்க, புது புது மாவட்டம் ஒன்றியன்ட்டு வருவாங்க. அவங்க வேலை முடிஞ்சிச்சுன்னா அவங்க கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. ஜெயிச்சாச்சுன்னா ஜெயிச்ச பக்கம் ஜெய போட்டு அவங்க போயிட்டுருவாங்க. நாங்கள் அவசரப்படுறது நாங்கள் இங்கே இருக்கிற தலைவரை வச்சுக்கிட்டு நாங்கள் அவசரப்பட வேண்டியதான். ஆனால் எங்கள் நிலைப்பாடு இப்படியே தான் இருக்கும், இதுலேருந்து மாறாது.
சரி, இப்படியே தொடர்ந்து இருந்தா இதுக்கு ஒரு மாற்றம் நம்ம தானே ஏற்படுத்தணும்.
நோட்டை போட்டு போக வேண்டியதான்.
நோட்டாவை போட்டால் நமக்கு நல்லா நடந்துருமா?
நல்லது நடக்க வேண்டாங்க.
சரி.
அவங்க வந்து கொண்டே எங்களை நல்லது பண்ணி விட்டாங்க, இனிமேல் வராத எங்களை நல்லது பண்ண போகிறாங்க. இருக்கிற பண்டை வச்சு ஓட்டிட்டு போக வேண்டியதான். ஊராட்சியில் என்ன வருமானம் வருதோ அதை வச்சு ஓட்டிட்டு போக வேண்டியதாங்க. இருக்கிறவன் சாப்பிட்றான், இல்லாதவன் என்ன பண்ணுவான்?
ஓகே. இப்போ வந்து மத்தியில் வந்து பிரதமர் மோடி இருக்கார்ல, அவருடைய திட்டங்கள்லாம் உங்களுக்கு சரியா வந்து சேருதுங்களா?
ஆமாங்க, திட்டங்கள் ஓரளவு நல்லா தாங்க இருக்குது. இப்போ அப்படி பார்த்தோம்னாலும் அவர் குறை சொல்கிறதுக்கும் கொஞ்சம் விருப்பம் இல்லை தான். ஆனால் ஓரளவு நல்லா தான் பண்ணுறாரு.
யார் நல்லா பண்றாங்க?
ஆனால் மோடியும் நல்லா தான் பண்ணுறா அப்படி.
சரி.
ஆனால் ஒரு சில இது கொஞ்சம் குளறுபடிலாம் நிறையா இருக்குது.
ஓகே.
தேவையான
அது யார் செய்யறாங்கன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
விவசாயிகளுக்கு அந்த 2000 ரூபாய் இப்போ போடுறாங்க, முன்னாடி போட்டுட்டு இருந்தாங்கல்ல, அது தேவையான பலனடைகிற கார்டு உண்மையிலுமே வச்சுக்கிறவங்களுக்கு பயனடையலை, இல்லாதவங்க வாங்கிட்டு இருக்காங்க.
அது யார் வந்து அது வந்து தடை நீங்க எது நினைக்கிறீங்க?
தடை செய்யறது அவங்கள கேட்டாங்க மாநில கவர்மெண்ட்டுங்கிறாங்க. மாநில கவர்மெண்ட்டை கேட்டால் மத்திய கவர்மெண்ட் இப்போ பண்டே ஒதுக்குறதுல நாங்கள் என்ன பண்ணுவோம்?
இதுல எது உண்மையா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது உண்மைன்னு அவங்க ரெண்டு பேர்த்தையும் என்னென்னா நேராக உட்கார வச்சு ஏதாவது பேட்டி கொடுத்தாங்கன்னா தான் தெரியும் நமக்கும்.
சரி.
இந்த டிவியில் இல்லைன்னா வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா தான் தெரியும். ஏன்னா சண்டைக்காரனு நேராக உட்கார வச்சா தான் நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே தெரியும்.
முதல்வரின் குறை தீர்க்கும்னு சொல்லிட்டு இப்போ ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்களே, அதை பத்தி?
அது வேஸ்ட்டுங்க. அது சும்மா கண் துடைப்புங்க. அது ஏங்க நம்ம வெட்டியாக பேசிக்கிட்டு.
சரி, ஓகே.
கண்ணை துடைக்கிறதுக்காக கர்ச்சி வச்சு துடைச்சாங்கன்னா துண்டு வச்சு துடைச்சாங்கன்னா இல்லைன்னா இடுப்பில் இருக்கிற வேட்டியை கூட ஒரு மூளை எடுத்து துடைச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆக கண்ணு துடைக்கணும், அவ்வளோதான்.